அன்றைக்கு முள்ளிவாய்க்காலில் எங்களுடைய மக்கள் குருதி வடிந்து உயிரை கையிலே பிடித்து கொண்டு தங்களுடைய உயிரை இருப்புக்காக உணவின்றி மருத்துவ வசதிகளின்றி அந்த ஒரு குறித்த நிலப்பகுதியிலே அந்த முள்ளிவாய்க்கால் நந்திக்கடலோரம் அனைத்து மக்களையும் ஒரு இடத்திலே குவிக்க வைத்துவிட்டு இந்த ஸ்ரீலங்கா அரசு தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி கொத்து குண்டுகளையும் எரிகுண்டுகளையும் வீசி குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள், பெரியவர்கள் என்று வேறுபாடின்றி, நோயாளிகள் என்ற வேறுபாடின்றி குண்டுகளால் அழித்துக் கொண்டிருந்தார்கள். ஒருபுறம் குண்டுமழை வீசி அழித்தார்கள், இன்னொரு புறம் உணவின்றி அழித்தார்கள், இன்னொரு புறம் மருத்துவ வசதியின்றி அழித்தார்கள். அவ்வாறு அழிக்கின்ற பொழுது அந்த மக்கள் தங்களுடைய உயிரை பிடிப்பதற்காக அங்கே உணவுக்காக அலைந்தார்கள். அப்பொழுது அங்கே இருக்கின்ற கொஞ்ச அரிசிகளை தண்ணியையும் பயன்படுத்தி அங்கே வேறு எதுவுமே கிடைக்கவில்லை. அரிசியை மட்டும் தண்ணிக்குள் வச்சு காய்ச்சி அதை நிம்மதியாக காய்ச்சி குடிப்பதற்கு கூட இந்த அரசு விடவில்லை. அங்கே வரிசைகளை நின்ற அந்த சிறுவர்களையும் படுகொலை செய்தார்கள். அங்கே இருக்கின்ற உணவுக்காக காத்திருந்தவர்களை படுகொலை செய்தார்கள். அந்த அவலத்தினை நாங்கள் நினைவு கூறும் முகமாக நாங்கள் இன்று அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி என்று நாங்கள் அந்த நினைவு கஞ்சியை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த கஞ்சி இன்று வாழ்கின்ற இளம் பிள்ளைகள் இந்த கஞ்சி சுவையற்ற கஞ்சியாக கருதலாம், இங்கே உப்பில்லா கஞ்சி என்று கருதலாம், இதனை அருந்துவதற்கு மறுக்கலாம். ஆனால் அந்த கஞ்சியிலே வலிகள் இருக்கின்றது. இது அவலம் நிறைந்த கஞ்சி. இது வெறுமனே உணவு எங்களுடைய பசி போக்குகின்ற கஞ்சி அல்ல, எங்களை உயிர் பிடிக்கின்ற கஞ்சி. இந்த உண்மையினை எங்களுடைய இளைய தலைமுறை விளங்கிக் கொள்ளட்டும். இது எங்களுடைய வரலாற்று கடத்தப்பட வேண்டியது. 15 ஆண்டுகளாகிவிட்டது, இன்னும் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. வெறுமனே முள்ளிவாய்க்காலில் மட்டும் இந்த அவலம் நிகழவில்லை. 48ஆம் ஆண்டு இந்த மண்ணிலே பிரித்தானியர்கள் வெளியேறுகின்ற பொழுது சிங்கள பேரினவாதிகளிடம் இந்த அதிகாரத்தை ஒப்படைத்தார்கள். அந்த அதிகாரம் ஒப்படைக்கப்பட்ட நாளில் இருந்து இந்த தீவில இருந்து தமிழர்களை அழிக்க வேண்டும் என்று சிங்கள பேரினவாதம் கங்கணம் கட்டியது. அந்த சிங்கள பேரினவாதத்தை அந்த எங்களுடைய இந்த இலங்கை தீவுடைய வரலாற்றை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் இந்த தீவிலே வந்தேறிகளாக வந்தவர்கள் தான் சிங்களவர்கள். அந்த வரலாற்றினை மறைக்கப்பட்டு எங்களுடைய பூர்வீக இந்த தீவுக்கே பூர்வீகமானவர்கள் தமிழர்கள். அந்த தமிழர்களை துடைத்தளித்து இன அழிப்பு செய்ய வேண்டும் என்று 48ஆம் ஆண்டே சிங்கள தேசம் முடிவெடுத்தது. அந்த முடிவின் பிரகாரம் தான் தொடர்ச்சியாக நடந்த இன அழிப்பில் உச்சக்கட்டமாகத்தான் முள்ளிவாய்க்கால் பேரவலம் நிகழ்ந்தது. இந்த பேரவலத்துக்கு இந்த 15 ஆண்டுகளாகியும் இன்னும் நீதி கிடைக்கவில்லை, தீர்வு கிடைக்கவில்லை. இந்த இடத்திலே சர்வதேசம் ஆறாமமாக இருக்கின்றது. சர்வதேசத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அவர்கள் 1505ஆம் ஆண்டு இந்த மண்ணிலே வருகின்ற பொழுது, போர்த்துகீசர் வருகின்ற பொழுது இந்த மண்ணிலே தமிழுடைய ராஜ்யம் எவ்வாறு இருந்ததோ அந்த இருந்தவாறு அவர்கள் 48ஆம் ஆண்டு, 1948ஆம் ஆண்டு போகின்ற பொழுது அவர்கள் அதனை மீண்டும் தமிழர்களிடம் அந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க மறுத்தார்கள். அந்த அவர்கள் செய்த அந்த வரலாற்று தவறுதான் இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு வித்திட்டது.
எங்கள் குருதிகளை ஒரு கணம் உறைய வைக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு பெரும் துயரம் கொண்ட மே 18 என்று சொல்லப்படுகின்ற ஒரு இன அழிப்பு நடவடிக்கையை இந்த 1.5 லட்சம் மக்களை முள்ளிவாய்க்காலிலே ஸ்ரீலங்கா அரசு படையினர் ஒரு மாரமாக படுகொலை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான மனித பேரவலம் எங்களுடைய தேசத்திலே நடந்து முடிந்து என்று 15 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற இந்த காலகட்டத்திலே இங்கே நினைவு ஊர்தி எங்களுடைய தமிழர் தாயக பிரதேசமெங்கும் அந்த முள்ளிவாய்க்காலிலே என்ன கொடுமைகள் இடம்பெற்றது, கண் முன்னாலே பார்க்கின்ற கண்ணீர் விட்டு கதறுகின்ற காட்சிகளை சித்தரிக்கின்ற உண்மைக்கு உண்மையாக பிரதிபலிக்கின்ற பார்க்காத கொடுமைகள் எல்லாம் இந்த தமிழினம் பார்க்கின்ற ஒரு கண்காட்சியாக மக்கள் உணர்வுகளை தட்டி எழுப்புகின்ற ஒரு சோக நிகழ்வுகளை தாங்கிய நாம் எப்படி இந்த இனவிடுதலைக்காக குருதிகளை அந்த முள்ளிவாய்க்காலிலே சிந்தினோம். முள்ளிவாய்க்காலிலே எத்தனை ஆயிரம் உயிர்களை நாங்கள் அந்த மண்ணிலே புதைத்தோம். எத்தனை ஆயிரம் உயிர்களை குற்றுயிர்களாக நந்திக்கடலிலே இந்த இராணுவம் தூக்கி எறிந்தார்கள், கொன்றார்கள், குவித்தார்கள். விடுதலை உணர்வு அடங்காது, எங்களுடைய தமிழ் மண் வேட்கை அடங்காது என்று 15 ஆண்டுகளாகியும் அந்த நினைவு உறுதியோடு அந்த கொடுமையான காலகட்டங்களை சித்தரிக்கின்ற அந்த ஊர்தி எங்களுடைய தமிழர்களின் மன உறுதியை ஏற்படுத்தும் முகமாக அன்று நடந்த நினைவுகளை அடுத்த சந்ததியினருக்கும் என்று வாழுகின்ற சந்ததியினருக்கும் கடத்துகின்ற முகமாக இன்றைய ஊர்தி பவனி இந்த தமிழர் தாயக பகுதியிலே இருக்கின்ற வீதிகள் தோறும் வருகை தந்து கொண்டிருக்கின்றது. தியாகி திலீபன் அவர்களின் நினைவாலயத்திற்கு முன்பாக இந்த ஊர்தி இன்றைய 4ஆம் நாள் பிற்பகல் வேளையிலே தமிழ் ஆர்வலர்களால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் இங்கு ஒன்று திரண்டு இந்த ஊர்தி பவனி புறப்பட இருக்கின்றது. அன்பான தமிழ் மக்களே, எதிர்வரும் 18ஆம் தேதி நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு பிரதிஜையை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீணான ஆடம்பரங்களை தவிர்க்க வேண்டும். அன்று நாம் சோகம் மிகுந்த ஒரு துயரம் மிக்க நாள். எங்களுடைய விடுதலை உணர்வை நாங்கள் எங்கள் நெஞ்சிறுதியை ஏற்றி அன்று தீபங்களை ஏற்றி அவர்களுக்கான ஆத்ம சாந்தியை நாங்கள் நிறைவு செய்கின்ற நாள். நிச்சயமாக அந்த 1.5 லட்சம் மக்கள் மத்தியிலே இறந்த உயிர்களின் மத்தியிலே இறந்து நாங்கள் மீண்டெழுவோம். அக்கினி பறவைகள் போல மீண்டெழுவோம். முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் திடசங்கற்பம் கொள்ளுவோம். எங்களுடைய விடுதலை, எங்களுடைய வேட்கை, எங்களுடைய உணர்வுகள் என்றும் நிலகுலையாது அயராத அந்த ஒரு கொள்கையோடு ஒரு லட்சியத்தோடு இந்த தமிழினம் என்றும் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. கஞ்சி காய்ச்சக்கூடாது, நினைவேந்தல் நிகழ்த்தக்கூடாது என்கின்ற சிங்கள அரசு படைகளின் அந்த இனவாத கொள்கை ஊடாக நாங்கள் துணிந்து நின்று அஞ்சா நெஞ்சத்தோடு எதையும் சந்திக்க தயாரான நிலையோடு எங்களுடைய இனம் வாழ வேண்டும், அந்த சந்ததியை காக்க வேண்டும். இப்படியான அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே நாங்கள் சோர்ந்து போகாது எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருப்போம். நிச்சயமாக இன்றைய ஊர்தி பவனி எதை பிரதிபலிக்கின்றது என்று சொன்னால், எதை சுட்டி காட்டுகின்றது என்று சொன்னால், நிச்சயமாக சர்வதேச விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அந்த சர்வதேச விசாரணை ஊடாக இங்குள்ள கடந்த கால அரசு தமிழினத்துக்கு செய்த கொடுமைகள் ஊடாக ஒரு போர்க்குற்ற விசாரணை நடத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். எங்களுக்கான விடுதலை, நியாய உணர்வு இந்த ஐரோப்பிய நாடுகள் நிச்சயமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். எங்களுடைய தமிழர் தேசம் ஒரு சொற்ப காலத்துக்குள் எங்களுடைய விடுதலையை நாங்கள் பெற்று இந்த நாட்டிலே சிங்கள தேசத்துக்கு நிகராக சுதந்திரமாக விடுதலை உணர்வோடு உரிமை பெற்றவர்களாக நாங்கள் வாழுவோம்.